எங்கள் வீட்டில் மதியத்தில் எடுக்கப்படுற ஒரு வீடியோ பாருங்க. பூ பாருங்க. இதெல்லாம் வந்து நான் இப்போ போட்டு வச்சேன். சூப்பராக வளர்ந்துருக்கு. இது எல்லாமே பூத்துச்சு. மழை விட்டு விட்டு வருது, ப்ளஸ் வெயிலும் இருக்குது மழையும் இருக்கிறதுனால பூக்கள் பூக்கிற சீசன் மாதிரி.
இந்த கலர் பாருங்களேன்.
எல்லோ பூ பார்த்தியா இல்லையா? அழகாக இருக்குல்ல?
ம்.
இங்கே இல்லாமல் இங்கேயும் எல்லாம் வளர்ந்துருக்கும் பாரு.
ஓ,
சூப்பராக இருக்கும். இதில் இன்னும் பூ வைக்கல. அடுத்த செட்டு வச்சாதான் இதில் பூக்கள் இருக்கும். இது ரொம்ப கம்மியாயிடுச்சு.
என்ன செஞ்சிருக்கீங்க?
நீ செஞ்சியா? நீ எப்போ செஞ்ச இதெல்லாம்? நான் செஞ்ச இதெல்லாம் வீடியோ ஆதாரங்கள் இருக்கிறது. இல்லைன்னா நீ தான் செஞ்சுட்டுருவ. இதை செய்யும் போது கையே நான் வெட்டிக்கிட்டேன்.
பேஜ் மேல இருக்குக்கா.
ரொம்ப நாளாக இந்த முருங்கை மரம் வராமல் வளராமல் இருந்துச்சு. ஹைட்டு போயிட்டு இருக்குது, மேலே ஏறிச்சு. ஆனால் இது என்ன பண்ணுவேன், நான் கட் பண்ணி விட்டுருவேன். ஏன்னா அது குட்டே வளர்ந்தா தான் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். இல்லைன்னா அது வளர்ச்சி பெருசாக இருக்காது. இலையெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுது. ஏன்னா அந்த தொட்டிலேயே நான் என்ன பண்ணேன்னா ஒரு விஷயம் பண்ணி விட்டேன். அந்த முலாம்பழ விதைகள் போட்டேன். அது அப்படியே கொடியாக வளர்ந்து போயிட்டுருக்கு. அடுத்த சீசன்ல நம்மளுக்கு வரும் பொழுது.
எல்லாம் கிளீன் பண்ணணுமாங்க.
ஆமாம், இங்கே நிறைய ஒர்க் இருக்குது. மழை வந்துகிட்டே இருக்குது. வெயில் கண்டினியூ வந்தால் தான். ஆ ஒரு தப்பு நடந்திருக்கு, அது மட்டும் சரி பண்ணணும். தொட்டிக்கு மட்டும் தண்ணி ஊற்ற முட்டுக்கிறேன். வாடி இருக்குது, இது ஊற்றணும். ஏன்னா இது மழை பெய்யும்போது தண்ணி படாது. இந்த தொட்டிக்கும் இந்த தொட்டிக்கும் மட்டும் மழை பெய்யும்போது தண்ணி படாது. வீடியோ சரியான கலராக இருக்குது இன்னைக்கு. ஏன்னா வெயில் கரெக்டான லைட்டிங்கில் இருக்கா, அதனால பயங்கர கலராக இருக்குது. க்ளோரி நல்லா கலராக இருக்குது. ஆனால் க்ளோரி பார்த்தீங்கன்னா இன்னும் குளிக்கவே இல்லை. கிளாஸுக்கு கிளம்பணும் அந்த அம்மா.
எனக்கு உடம்பு சரியில்லை,
சும்மா உடம்பு சரியில்லாமல் ஆகிடும் உங்களுக்கு. முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் முந்நூறு நாள் உடம்பு சரியில்லாமல் இருக்கிற கேஸ் யாருன்னா க்ளோரி தான்.
ஜுரம் சளி.
ம் ஜுரம் சளி வந்து நம்மளுக்கு எப்பவுமே இருக்கிறது தான்.
இப்போதான் நான் ப்ரெஷ்ஷே பண்றேன்.
நல்லாயிடும், கவலைப்படாத. இது வந்து பார்த்தீங்கன்னா குளோரோட ஃப்ரெண்டு பெல்லா பெல்லா கொடுத்தது. அவங்க கொடுத்தது அவங்களோட வீட்டிலேருந்து எடுத்து ஒரு சின்ன இது மாதிரி கொடுத்தாங்க. அது வளராதுன்னு நினச்சேன், வளர்ந்துருக்கு. ம் தெரியலையே. கேமராமேன் வீடியோ ஸ்டார்ட் பண்ண சார், ஃபோக்கஸ் வைங்க சார். என்ன சார் பண்ணுறீங்க? கேமராமேனு அந்த கேமரா ஸ்டாண்டை திருப்புறதுல மட்டும்தான் கவனமாக இருக்காரு தவிர வேற எதுவும் பண்ண மாட்டேன் சார். கேமரா எங்க சார்? வெறும் ஸ்டாண்டு மட்டும் எத்தனை எத்தனை போறீங்க வரீங்க, ஒன்றும் புரியலையா சார்? ஹலோ சார், சார் வேலை வேலைக்கு சார், சார் சார் வேலைக்கு சார், சார் புரிஞ்சுங்க சார், சார் ஹலோ சார்.
டேய் குர்ரா, ஸ்டாண்ட் எந்திரா, குடு சொன்னேன்,
கேபி சண்டை போட்டு எடுத்துட்டான்.
ஸ்டாண்ட குடு. குர்றோம் குர்றோம் போடா, தர முடியாது உனக்கு. எந்த ஸ்டாண்டு?
என்னவோ சண்டை போடுது, சிரிக்கிறான்.
ஒரு ஸ்டாண்டு குர்றா, டேய் ஸ்டாண்டு குர்றா. ஓ
எப்படி கோவம் வந்து பாருங்க,
அவருக்கு எதனா பொருள் கேச்சுன்னா அமைதியாக எழுந்துருவார். நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். வந்துட்டாயா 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 வந்துட்டாயா. டேய் கேமரா கரெக்டாக ஹேண்டில் பண்ணணும்டா.
கோவம் வருது.
போடா அந்த பக்கம்.
அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். New creation twenty one point five channel மூலமாக மறுபடியும் நான் மீட் பண்ணுறோம். ரொம்ப மச்சே இருப்பதை சிறப்பான வாழ்க்கை எப்பொழுதும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ponnu supermarket என்னென்ன பொருட்கள் வந்து வாங்கணுன்ட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
வந்துட்டாயா வந்துட்டாடா, வந்து வந்துட்டான்டா வந்துட்டான்டா வந்துட்டான்டா. ஏய் போடா அந்த பக்கம்.
உருளைக்கிழங்கு வந்து வாங்கினோம். உருளைக்கிழங்கு எங்கே உருளைக்கிழங்கே போடவே இல்லை.
இருக்கு இருக்கு, பொட்டேட்டோன்னு போட்டிருக்கோம் இங்கிலீஷ்ல. தமிழ்ல உருளைக்கிழங்கு தேனை எப்படி கிடைக்கும்?
என்ன இது, அந்த நாக் பீன்ஸ் போட்டிருக்காங்க. இது பேர் ஆ நாக் மீன்.
நாப்கின் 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 தான் அது.
அது துடைக்கிறதுனால அப்படிதான் போலல.
டேய் நாப்கின்
பொட்டேட்டோவே இல்லையே.
இருக்கும் இருக்கும்.
ஏ பொட்டேட்டோவே போடல பாப்பம்மா.
பொட்டேட்டோ போடாம எப்படி இருப்பாங்க?
ஆ வெஜ் பொட்டேட்டோ ஊட்டி அது
ஊட்டி.
ஐம்பத்தி ரெண்டு ரூபா. ஓகேவா?
ம்
அதாவது இந்த அஞ்சு கிழங்கு ஐம்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு போட்டிருக்காங்க. இல்லை இந்த உருளைக்கிழங்கு எடுத்தீங்களா?
இல்லை இல்லை,
இன்னும் இன்னும் அஞ்சு உருளைக்கிழங்கா இது?
ஆமாம்,
ஓகேவா?
விடு விடு அவுட்ரு.
கத்திரிக்காய் சரியா?
ம்
கத்திரிக்காய் வந்து எவ்வளோனா பிரிஞ்சால் இருபது ரூபா.
அங்கே பாரு, விடு விடு விடு, விளையாண்டுட்டு விடு.
இருபது ரூபா. ஓகேவா? இந்த கத்திரிக்காய் இருபது ரூபா. நமக்கு எத்தனை பீஸ் வருதா? ஏழு பீஸ் வருது. அதுக்கு அடுத்தது பீட்ரூட்டு. பீட்ரூட் வந்து நாங்கள் எவ்வளோ வாங்கினோம்? பீட்ரூட்டு தாங்க விலை அதிகம். இந்த ரெண்டு இது அறுபத்தி ஒரு ரூபா, அறுபத்தி ரெண்டு ரூபா.
காய்கறி விலை கம்மி, யாரோ ஒருத்தன் கூப்பிட்டு போறாங்க. என்ன
அறுபத்தி ரெண்டு ரூபாய் இந்த பீட்ரூட்டு. ஏன் பீட்ரூட் ரேட் ரொம்ப அதிகமோ?
அன்னைக்கு ரேட்டாக இருக்கும்.
ஒரு கிலோ நூற்றி பத்தொம்பது ரூபா இருக்குது. பாடி பீட்ரூட் விலை எவ்வளோன்னா பீட்ரூட்டை கட் பண்ணியிருப்பேன் நான். கேரட்டு கேரட் அதுக்கு மேலே ரேட்டாக இருக்குது. அதுக்கு அடுத்தது இந்த தேங்காய். தேங்காய் விலை வந்து எவ்வளோடா? முப்பத்தி ஏழு ரூபா. ஒருத்தர் சொன்னார் இருபது ரூபான்ட்டு. முப்பத்தி ஏழு ரூபாய். இந்த என்ன வீரல் விட்டுருக்கு?
வெடிச்சிச்சு.
முப்பது
தலைவர் போட்டு இது மாதிரி போட்டா டம்மு டம்முன்னு விடுவேன்னா தேங்காய் தூக்கி நேற்று போட்டான் பாரு, வீட்டில் விட்டுச்சு.
முப்ப முப்பத்தி ஏழு ரூபாய். சேப்ப கிழங்கு நாற்பது ரூபா. காய்கறி பேசாமல் நம்ம விவசாயம் பண்ணலாம் போல.
அது விவசாயம் பண்ணணும் அவ்வளோ ஈஸியாக போச்சா?
நாற்பது ரூபா. ஆமாம்,
அவனை விடுங்கப்பா.
ஃபுல் ஃபார்ம் இருக்காரு இன்னைக்கு தம்பி. இஞ்சி
டேய் இது ஸ்டாண்டை விட்றா.
இஞ்சி எங்க?
ஆ இஞ்சி
அதான் இஞ்சி விலையை காணும்.
இஞ்சி இங்கிலீஷில் என்ன சொல்லு?
ஆ ஜிஞ்சர்.
ஆ
அம்மா இது முப்பது ரூபாவாம்மா.
நீ தான் விலை அதிகமான பொருள்லாம் வாங்கி வந்திருக்க.
சரி இந்தோ முப்பது ரூபா.
நான் இங்கே பத்து ரூபா இருபது ரூபா வாங்கி வந்திருப்பேன்.
சரி, நம்ம அடுத்த வாட்டி லோக்கல் கடைக்கு போய் அங்கே போய் பர்ச்சேஸ் பண்ணலாம். அன்றைக்கி ரேட்டில் கம்மியாக இருந்தால் என்ன தாங்க என்ன?
ஆ இது எல்லாத்தையும் நீ எழுதி வச்சுக்கோ, சரியா? நம்ம மார்க்கெட்டில் போய் வாங்க போகிறோம்.
எந்தி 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 கேபிமா எந்தி எந்தி தங்கம் எந்தி ஏஞ்சி கட்டு.
நீ கட்சி வச்சிட போகிறோம் இஞ்சிய. அவர் உட்காந்து மாதிரி தான் அவரு
இஞ்சி. அதுக்கு அடுத்தது இந்த ஒரு குட்டி கச்சி எங்கள் பாப்பாக்கு. இவர் அடிக்கடி சாப்பிட்டுட்டா டச்சப் பண்ணுறதுக்கு. பிங்க் கலர் இது முப்பது ரூபா. இதில் இந்த எம்ப்ராய்டிங் டிசைன் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது. அழகாக இருக்குல்ல? ரெண்டு மூணு பூ இருக்குது கேபி. அதுக்கு அடுத்தது இந்த ராகி மாவு பாக்கெட்டு. இது நாங்கள் பாப்பாவுக்கு தான் கொடுப்போம். இந்த கஞ்சி காய்ச்சி கொடுப்போம். இது மாதிரி இந்த பாக்கெட்டில் இருக்கிறது கொடுக்கலாமான்ட்டு நீங்கள் வந்து கமெண்டில் வந்து சொல்லுங்கள். இல்லைன்னா நம்ம அந்த பச்சையாக வாங்கி அதை ஊற வச்சு அதில் பால் எடுத்து கொடுக்கணும்னு சொன்னாங்க.
பச்சையா வாங்கி அரைக்கிறது தான் நல்லதுன்னு உனக்கே தெரியும். அப்புறம் எதுக்கு சொல்லுங்கன்னு ஒரு பொருளை கழிப்பு விடுற? அப்புறம் திட்டு வாங்குறதுக்கு உனக்கு
சரி, அப்போ இது இவனுக்கு கொடுக்காம கட் பண்ணிடலாம். இது முப்பத்தி ஒம்பது ரூபா இந்த பாக்கெட்டு.
நம்மளே குடிச்சிடலாமா?
ம் ம் அவனுக்கு நம்ம வாங்கி கொடுத்துக்கலாம். கால் அதாவது அரை கிலோ நாற்பது ரூபா, முப்பத்தி ஒம்பது சாரி. அதுக்கு அடுத்தது மரவள்ளி கிழங்கு. இது எனக்கு சாப்பிடணும்னு ஆசைப்பட்டு நான் வாங்கிட்டு வந்தேங்க. மரவள்ளி கிழங்கு நாற்பத்தஞ்சு ரூபா. ஆள்வள்ளி கிழங்கு தானே அறுபத்தி ஆறு ரூபா. இது
ம்
இந்த கிழங்கு ஸ்வீட் பொட்டேட்டோன்னு போடலாமா? சர்க்கரை வள்ளி தான் போட்டிருக்காங்க. நாற்பத்தஞ்சு ரூபாங்க இது. நாற்பத்தி ஆறு ரூபா.
ஓகே, அதுக்கு அடுத்தது இந்த இது ராகி சேமியா பதினேழு ரூபா அந்த பாக்கெட். இங்கே பாருங்க, ஒருத்தன் எங்கேயோ போயிட்டுருக்கான். கேபி கேபிமா கேபி செல்லம், அவனுக்கு அதை இழுத்தே போடணும். அங்கேயே தான் போய் போய் நிற்பான். எங்கள் வீட்டுக்கு வந்தா அங்கே தையல் மிஷின் இருந்துச்சு, அதை போய் இப்படி கேபி இங்கே பார், கேபிமா இங்கே பார். ஏ அடுத்தது இந்த அரிசி மாவு வாங்கினேன் இந்த பாக்கெட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி நாலு ரூபா. அதுதான் முப்பத்தி நாலு பாயிண்ட் டூ, அப்புறமா sixty point fifty three, sixty seven point அப்படி இப்படின்னு வச்சிடுறாங்க. அதுலேயும் ஒரு ரூபா இதெல்லாம் ஆட் பண்ணிப்பாங்க. அதுக்கு அடுத்தது சந்தன பொடி. எதுக்கு வாங்கினது தெரியல சாம். முப்பத்தி மூணு ரூபா. எனக்கா?
உனக்கு இல்லை, எனக்கு கையில் போடுறதுக்கு.
என்னக்கு எதுக்கு இது?
வெயிலில் கையில் ரொம்ப கருப்பாகுதுல்ல.
ஓ, கையில் போடுறதுக்கு.
ஆ இங்கே போடுறது ஸ்கின்னுக்கு.
ஓ, இங்கே அதுக்கு நீங்கள் சன் சன்ஸ்க்ரீன் மோட் ஆவிட்டு போங்க.
ஆ அங்கே அது நீங்கள் போடுங்க, நான் சந்தனமே போடுவேன். நாங்களாம் சந்தன கவுண்டர் தெரியுமா?
அதுக்கு அடுத்தது இந்த ஆப்பிள். ஆப்பிள் வந்து தான் விலை பார்க்கலாங்க.
எங்க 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 பரம்பரை சந்தன கவுண்டர் பரம்பரை தெரியுமா உனக்கு? வி வின்னி சக்கரத்து தெரியுமா உனக்கு? தெரியாதுல்ல?
தெரியும்.
காட்டுற போது
காலங்காத்தால டென்ஷன்.
எண்பத்தி அஞ்சு ரூபா இந்த ரெண்டு ஆப்பிள் வாங்கினோம். ஓகேவா? பாப்பாவுக்கு ஒன்று, எனக்கு ஒன்று. அவன் இந்த சாப்பிட்டுட்டா எந்த இங்கே இருக்குது
அவருக்கு ஒன்று சாப்பிட்டாரு நேற்று, எத்தனை போயிட்டாரு அவர் பங்கு.
பங்கு.
இதுல அவர் பங்கு கொஞ்சம் இருக்குது இந்த சமையல்ல. என்ன அவர் பங்குனா
ஆமாம், இதெல்லாம் அவனுக்கு தான் வாங்கினது. ஆனால் இது இப்போ டவுட் வந்துச்சு வீடியோ எடுக்கும் போதே. அதனால் ஃப்ரெஷ்ஷாக கொடுத்துடலாம்னு நினச்சாச்சு. ஓகே.
சக்கரவள்ளி கிழங்கு அவருக்கு எடுக்கணும் இப்போ.
ம் ம் சக்கரவள்ளி கிழங்கு இப்போ அவிக்கணும். அதாவது இந்த ஒரு பீஸ் இருக்குல்ல, அதில் என்ன பண்ணுவோம்னா இப்போ பாதி அவிச்சிருவோம், அடுத்த நாளைக்கு கொஞ்சம் பாதி அவிப்போம்.
அவ்வளோதானா?
அடுத்தது இதெல்லாம் வாங்கிட்டு ரிலையன்ஸ் சூப்பர் மார்க்கெட்டில் நேற்று சாம்பே இந்த மாம்பழமும் இந்த சாத்துக்குடி இந்த மாதிரி நாலு பீஸ் அங்கே ஒன்று கிடக்குது. இது ரெண்டு ஜூஸ் போட்டு குடிச்சிட்டோம். அதெல்லாம் சேர்த்து எவ்வளோனா நூற்றி இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு வாங்கினாரு. மொத்தம் நம்மளுடைய செலவு ஏழ்நூற்றி எண்பத்தி அஞ்சு ரூபா. கிட்டத்தட்ட எட்நூறுபாய்க்கு நம்ம பர்ச்சேஸ் பண்ணி முடிச்சிட்டோம். இல்லை வேறு கதை விட்டுட்டு போனேன், ஐநூறுரூபாய்க்கு நான் வாங்குவேன் அப்படின்ட்டு. ஆனால் ஒரு டப்பா இருபது ரூபாய்க்கு வாங்கினேன். அது வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய டெய்லரிங் கிளாஸ் என் ஃப்ரெண்டுக்காக வாங்கினேன். அந்த டப்பாவும் ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்க. என் நிலைமையை பார்த்து அப்படியே சிரிக்கிறான்.
ஏய் என்ன கத்துற, என்ன கத்துற? டேய் பப்புல.
சிரிக்குது அது ஈண்டு பல்லு வளர்ந்துச்சு கேபிக்கு. கேபிக்கு பர்த்டே வருது ஜூலை இருபத்தி எட்டு. ஆனா அவனுக்கு எட்டு பல்லு வந்துச்சு இதுக்குள்ள.
ஜூலை மாதம் இருபத்தெட்டு நிறைய பேர் பிறந்த நாள் இருக்குது. அது நான் பார்த்தியா?
ஆமாம், ஜூலை மாதம் நிறைய பேருக்கு பர்த்டே இருக்குது.
நம்மளோட கமெண்ட்ஸ்ல வரதா காமிச்சாங்க.
ஆமாம், பாப்பாவுக்கு மூணு.
மூணாவது பர்த்டே அவன் பாப்பாக்கு.
அதுக்கப்புறமா ஜூலை பதினஞ்சு வந்து இன்னொரு பாப்பாவுக்கு பர்த்டே.
ஆமாம், போன வருஷம் நம்ம அவங்களுக்கு விஷ் பண்ணியிருந்தோம்.
நீங்களும் ஜூலை மந்த் பேபிஸ் எல்லாம் இருந்தால் எங்களுக்கு கமெண்ட்ல வந்து மெசேஜ் பண்ணுங்க. இந்த ஜூலை மந்த் பேபி பாருங்க, ஜூலை மாதம் பிறந்தவங்கலாம் ரொம்ப நல்லவங்களா இருப்பாங்க.
ஓ, நீ ஏன் ஜூலை மாசமா?
அவங்கெல்லாம் அவங்க கள்ள கபடம் இல்லாதவங்க, யாரையும் ஏமாற்ற மாட்டாங்க தெரியுமா? ஹேமாமா கூட ஜூலை மந்த்து தான். சுனிதாக்கா, அவங்க பாப்பா எல்லாருமே ஜூலை தான். அவங்க வீட்டில் எல்லாருமே ஜூலை. அது மாதிரி யூடியூப் சைட் சொல்கிறேன். அப்புறமா யூடியூப் இல்லாம நிறைய பேர் ஜூலை மந்த் இருக்கிறாங்க.
சரி, ஓகே, பாய்.
ஓகே, இவ்வளோ தாங்க பர்ச்சேஸ். எட்நூறுபாய்க்கிட்ட ஆயிடுச்சு நமக்கு. அதாவது
டேய் வேடாத, கீழே வை, வெய்யே, கீழே வை சொன்னேன். டேய், பில்லு எட்டி வச்சுட்டு போகுது பார்த்தியா?
அவன் அவன் எங்கள் வீடே அவனுக்கு பத்த மாட்டேங்குது குழந்தைக்கு. என்ன
அவருக்கு இங்கே வந்தால் தான் ஆட்டம். அவங்க வீட்டில் ஒரு கட்டில் மேலே உட்காந்துருப்பாரு.
பீங்க பொம்மையெல்லாம் இழுத்து அன்னைக்கு ஒரே அட்டகாசம். ஏ வாயில வைக்கிறேன், இது இருக்கு, அதுல இருக்கு அந்த பட்டன் வாயில போயிடும், எல்லோ கலரு.
அது கூட அது எம் அது எம்டி தான். டேய் இங்கே பார், உன்னால இங்கே பார், உன்னால நான் திட்டு வாங்குறேன், புரியுதா? சமத்தா இருக்க கற்றுக்கோ. ம் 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 என்ன? ஆ என்ன என்ன அப்படியே குத்திரும் உன்னை. இங்கே உட்காரு, நீ இங்கே வா.
இன்னும் வாயில பாக்குது பாருமா.
என்ன அவ்வளோதான் உனக்கு டென்ஷன் ஆகிடும் நான். என்னடா குத்து மதிக்க மாட்டேங்குது.
வாடி வாடி சொல்லு, வந்துரு வந்துரு போ சொல்லு, வாங்க வா.
ஏய் ஆ குத்து.
ஜோ அண்ட் இவா விளாக், அதில் வந்து இவனுடைய வீடியோஸ் எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க ஜோசப்போ இவாஞ்சலின். அதையும் பாருங்க. நம்ம ஹோம் பேஜ்லேயே இருக்கும் அவங்களுடைய சேனலுடைய லிங்க், மறக்காமல் செக் பண்ணுங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது ஒரு சிம்பிளான வீடியோ தான். எவ்வளோ பட்ஜெட்டுக்கு நம்ம எவ்வளோ பொருள் வந்து வாங்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் ஷேர் பண்ணேன். ஓகே, பாய் பாய். உங்களிடம் வந்து விடைபெறுவது க்ளோரி ராகவன் கேபி. டாடா.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றே. ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றே. உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?